கனவு யாருக்கு உண்மையாக அமையும் யாருக்கு பொய்யாக அமையும் சிலர் இருக்கிறாங்க நீங்க பார்க்கலாம் ஒரு நாளைக்கு பத்து இருபது கனவு காண்ற பாட்டிக்குது ஒரு நாளைக்கு எப்போ பார்த்தாலும் நான் வந்து கனவு கண்டேன் நேற்று ஒரு கனவு கண்டேன் இன்றைக்கு ஒரு கனவு கண்டேன் முந்த நாள் ஒரு கனவு கண்டேன் இப்படின்னு கனவு கண்டு கண்டே இருப்பான் ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க நான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு என்ன சம்பவம் நடக்குமா இருந்தாலும் எனக்கு ரெண்டு மாதத்துக்கு முந்தைய கனவுல வந்துடும் அல்லது அவர் எதையோட தவறாக வச்சிருக்கிறார் ஒன்றில் அவர் பொய் சொல்றாரு அல்லது அவர் உண்மை சொல்றதாக எதையோ எதையோட தவறாக விளங்கி என்ன செய்யறாரு அவர் வந்து அதை எது நடந்தாலும் எனக்கு என்னது ஒரு மெசேஜ் வந்துடும் அப்படி என்று சொல்றவங்க இருக்கிறாங்க நீ கனவு சம்பந்தமா நீங்க பார்க்கலாம் எப்படி எப்படி எல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா பாக்குறவன் பயந்து போற அளவுக்குலாம் கனவு சம்பந்தமான நிலைப்பாட்டை நிறைய பேர் இருக்கிறாங்க அப்ப எனக்கு ரெண்டு மாதத்துக்கு முந்தைய ஒரு மெசேஜ் வழங்கிடும் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ஆள் சொல்லிக்கிட்டு போனாங்க மார்க் அறிவோட விளக்கத்தோட வைக்கிறோம் அமைதி ஆயிந்துருவான் மார்க் அறிவு இல்லாத இவர் ஏதாவது விளக்கம் பயந்துருவான் உண்மையில நடந்துருமோ ஒரு வளமையா அவர் ரெண்டு மாசத்துக்கு முந்தைய ஏதாவது கண்டுருவாரு இது ஏதாவது நடந்துருமோ பயப்படுறவங்க கூட நிறைய மக்கள் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க அப்ப இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில யாருடைய கனவு அதிகமாக உண்மையாக இருக்கும் யாருடைய கனவு பொய்யாக இருக்கும் என்றா நம்மள பெரும்பாலருடைய கனவு உண்மையா இருக்க வாய்ப்பு குறவு அது ரசூல்லாங்க சொல்றாங்க ஒரு விஷயத்தின் மூலம் அவர் அவர்களுக்கு தான் அது தெரியும் என்னன்னு சொன்னா ரசூல்லாங்க சொல்றாங்க சஹி முஸ்லீம்ல நாலாயிரத்தி இருநூறாவது இலக்கம் அன்றாட வாழ்வில் யார் மிக உண்மையாளராக இருக்கிறார்களோ அவருடைய கனவுகள் பெரும்பாலும் உண்மையாக இருக்கும் அப்படின்னு ரசூல்லாம் சொன்னாங்க எப்படி அன்றாட வாழ்வில் யார் பேசினா பெரும்பாலும் உண்மையை தவிர வேற என்ன செய்ய மாட்டாரு பேச மாட்டாரோ அவரது கனவுகள் பெரும்பாலும் உண்மையா இருக்கும் இப்போ பாத்துக்கங்க நம்ம வந்து காணக்கூடிய கனவு பெரும்பாலும் பொய்யாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்க என்பதை அவர் அவருடைய வாழ்க்கையை அவர் முடிவெடுக்கணும் எல்லாரையும் நம்ம சொல்ல முடியாது அவர் அவர்களுக்கு தெரியும் அன்றாட வாழ்க்கையில போய் ஒப்பந்தங்கள்ல போய் சீரியஸான விஷயங்கள்ல போய் பல பொய்கள் இருக்குது பொய்ட ஒரு வகையில ஒன்றுதான் அது வந்து தவிர்க்க முடியாத லெவலில் எல்லா மக்கள்கிட்ட இருக்குது அதில் தப்புறது வந்து ஒரு பெரிய போராட்டம் அதை வந்து இவர் சொல்கிறார் காபிபின் மாலிக் ரசூலாங்கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டாரே நான் வந்து இன்னும் அடிப்படையில் தான் யுத்தத்துக்கு என்ன செஞ்சேன் பிந்தினேன் அப்படின்னு நேர்மையாக ரசூலாங்கிட்ட போய் உண்மை சொல்லிட்டார் சொல்லிட்டு போகிற நேரத்தில் சைத்தான் கொஞ்சம் பேரை தூண்டி விட்டு அவர்கிட்ட அனுப்பினா உனக்கு தான் நல்லா பேச்சு வரும் எத்தனையோ முனாஃபிக்கல் அந்தந்த ரீசனை சொல்லிட்டு போயிட்டாங்க ஃபுல்லோ பேச்சிருந்து நீ திரும்பி போகணுமா அப்படின்னு கொஞ்சம் பேர் தூண்டின உடனே அவருக்கு சொல்கிறாரு நான் போய் திருப்பி அல்லாஹ்வையும் துதுரே வேற ரீசன்னு சொல்ல நான் நினைச்சேன். வானா ரசூலுல்லாஹி சார் அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்லிட்டாங்க. அப்படியே ஏற்றுக் போயிட்டேன் இன்னா போய்ட்டேன். வலக்கது ஊதீது ஜதலன். எனக்கு நல்ல நாவு விவாத அறிவு அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்தான்னு சொல்றாரு. அப்டினா என்ன அதுல என்ன சொல்லு தெரியுமா? விவாத அறிவுன்றது பெரும்பாலும் பிரட்டி பிரட்டி பேசுறதா. அப்படின்றத அவர் சொல்ல வராரு. ஊத்தி ஊதீது ஜதலன். ஒன்றை வந்து திருப்பி திருப்பி பேசிக்கொள்ள கூடிய அளவுல எனக்கு இருக்க knowledge. நான் எனக்கு இருந்தது. ஆனா நான் என்ன செய்யல. அப்படி செய்யல ஆனா அப்படி நான் உண்மை சொன்னதுனால ஐம்பது நாள் சோதிக்கப்பட்டேன் பேசாம இருந்து ஆனா அதுக்கு பிறகு எனக்கு என்ன தந்தா பெரிய ஒரு அந்தஸ்தை என்ன செஞ்சா அல்ல தந்தா தந்ததுனால நான் வந்து ஒரு ரசூலாங்கள்ட்ட வந்து ஒரு ஒப்பந்தம் பண்ண மாதிரி அவர் சொல்றார் எப்படி ஒப்பந்தம் தெரியுமா இதுக்கு பொறவு நான் பொய் என்ற விஷயத்துக்கு நான் போகவே மாட்டேன் பொய் என்கின்ற ஒரு அம்சத்துக்கு நான் நுழையவே மாட்டேன் பொய்யே பேசுவேன் அப்படின்னு அர்த்தம் என்ன அவர் எதை சொல்றாரு அப்ப அதுக்கு முன்னால பொய் பேசுனான்னு சொல்ல வராரா இல்லை அன்றாட வாழ்வில் மனிதர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா சும்மா உங்களுக்கும் பாதிப்பு இல்லை எனக்கும் பாதிப்பு யாருக்கும் பாதிப்பு இல்லாத விஷயங்கள்ல மிச்ச கவனமா நடந்துக்கல மாட்டாங்க யாருக்கும் பாதிப்பு இல்லை அப்படின்றதுல இப்ப எங்க போறீங்கன்னா சும்மா அப்படி இந்த வகை போயிட்டு வரேன் ஆனா நல்லா தெரியும் வேற எங்கேயோ சும்மா போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது இதுல யாரும் உனக்கு பாதிப்பாது என்று நினைக்கிறது ஆனால் இவர் சொல்றாரு என்ன இங்க போறேன்னா இங்கதான் இதுக்கு புற பொய் சொல்லுவதில்லை என்ற ஒரு முடிவு நான் எடுத்தேன் அந்த பொய் தான் சொல்றாரு முடிவு எடுத்தேன் அதனால வலக்கது உப்பு துளி துஃபில் கெதி பொய் விஷயத்தில் நான் சோதிக்கப்பட்ட அளவுக்கு யாரும் சோதிக்கப்பட்டிருக்க மாட்டார்கள் என்றார் ஏன் ஒருத்தர் இப்படி முடிவு என்ன நடக்கும் ஒருத்தர் இப்படி விட்டார் என்று சொன்னால் என்ன நடக்கும் என்ன சப்ஜெக்ட் வந்தாலும் அதுல அவருக்கு அந்த ஒப்பந்தம் தான் என்ன செய்யணும் ஞாபகம் வரணும் சின்ன சின்ன விஷயங்கள் நான் சோதிக்கப்பட்டேன் என்றார் எனவே வாழ்க்கையில யார் பேச்சில் நிறைய உண்மையாக நடந்து கொள்கிறாரோ ஒப்பந்தத்தில் மட்டுமல்ல சில பொழுதுல ஒப்பந்தத்தில் சிலவங்க சரியா நடந்து கொள்வாங்க சீரியஸான மெட்டல்களை சரியா நடந்து கொள்வாங்க அன்றாட வாழ்வில் எவனுக்கு பாதிப்பு இல்லை சும்மா என்ன செய்வாங்க போய் கண்டிப்பாங்க யார் அந்த விஷயத்திலும் நேர்மையாகவும் உண்மையாக யார் வாயால பேசுறதுல உண்மையாகவே நடந்து கொள்ள நினைக்கிறானோ அவனே நினைப்பான் நான் உண்மை சொல்லணும்னு முடிவெடுத்துட்டேன்றதுனால வாழ்க்கையில உண்மையாக்கி தான் என்ன செய்வேன் ட்ரை பண்ணுவான் இல்லாட்டி போய் சொல்ல வேண்டியது இந்த நிலை அந்த செய்தியில நீங்க பார்க்கலாம் அன்றாட வாழ்வில் யார் உண்மையானவராக இருக்கிறாரோ அவருக்குத்தான் நிறைய உண்மையான கனவுகள் என்ன செய்யும் தோன்றும் என அலைஹி வஸல்லம் செல்லவங்க சொல்றாங்க எனவே கனவு ஒன்று கண்டுட்டீங்கடா முதலாவது அது உண்மையா இல்லையான்னு யார்கிட்டையும் போய் கேட்க வேணாம் உங்களே கேட்டுக்கோங்க நான் இன்னைக்கு எவ்வளோ பொய் சொன்னேன்னு பாருங்க முதல்ல பெரிய விளக்கம் யாத்தியா போய் என்னது இது வந்து கனவு விளக்கம் முதலுக்கு முன்னாள் ஒரு ஆயிரம் போய் மனசு சொல்லிப்பேன்டா இந்த கனவு நிச்சயமா பெரும்பாலும் பொய்யா தான் இருக்கும் சொல்லிட்டாங்க யார் நிறைய உண்மை அவங்களுக்கு தான் நிறைய உண்மையான கனவு வரும் நம்ம தானே விடுஞ்சலே ஆரம்பிச்சிட்டுமே இருந்து என்னது கண்டவை எல்லாரோடையும் பொய் தானே சொல்றமே இந்த கனவுக்குன்னு அவர்கிட்ட போய் விளக்கம் சொல்லணும் கேட்கணுமா அவர் சில வேலை கனவு விளக்கம் சொல்லலாம் என்னே தெரியாம

அவருக்கு தான் நிறைய பொய் கனவு தோன்றும் அந்த செய்தி என்ன செய்தி சொல்லுது எனவே நீங்க நிறைய விளக்கம் கேட்க வேணாம் மக்கள்கிட்ட போய் நிறைய விளக்கம் கேட்காம நம்ம இன்றைக்கு சொன்ன போய் இன்றைக்கு கன நைட்ல கனவு காண்டோமா காலையிலிருந்து எவ்வளவு பொய் சொன்னு பாருங்க அப்ப இந்த கனவு கன்ஃபார்மா போய் நம்ம யார்ட்டையும் கேட்க வேணாம் பேசாம போயிருவோம் சொல்லி என்னது இருந்துருங்க அப்படின்னா இன்றைக்கு நம்ம இவ்வளவு நாள் நம்ம கண்ட கனவுக்குள்ள நிறைய பொய் இருக்க மாட்டேதான் என்ன செய்ய நீங்க புரிஞ்சுங்க இந்த செய்தி அதுதான் ஆனா நம்ம நிறைய உண்மை சொல்லக்கூடியவர்கள் என்று எங்கட மனசுக்கு தெரிந்திருந்தால் எங்களது கனவு உண்மையாக இருக்க வாய்ப்பு உண்டு என்பதை இந்த செய்தி சொல்கிறது